ஹலோ மக்களே, விசித்ராவோட சாயம் இன்னைக்கு ஃபுல்லாக வெளுத்துருச்சுங்க. அவங்களோட ஈவில் ஃபேஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு இன்னைக்கு. அப்படி என்னெல்லாம் பண்ணாங்கன்றத எபிசோடில் பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பூர்ணிமா அண்ட் Vichithra பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பூர்ணிமா, நீங்கள் தினேஷை தூக்கி இருக்கணும், ஸ்டார்டிங்லேயே ஏன் நீங்கள் கில் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு Vichithra அது அவங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பூர்ணிமா என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து வர டாஸ்க்லாம் எல்லாருமே விஷ்ணு தான் டார்கெட் பண்ணுவாங்க, because அவர் தான் ஹையஸ்ட் பாயிண்ட்ல இருக்காரு அண்ட் our eliminate பண்ணுறது தான் வைஸ் சான்ஸ்மே கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. விசித்ராவோட ஈவில் ஃபேஸ் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. இன்னைக்கு வெசல் வாஷிங் Vichithra பண்ணணுமா? ஸோ விசித்ராவை கூப்பிட்றதுக்காக ரவீனா வெளியே போய் அவங்கள கூப்பிடுறாங்க. இவங்க வந்து ஸ்மால் பாஸ் ஹவுஸ்லேருந்து Vichithra மேம் வாங்க, நீங்கள் தான் வெசல் வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே Vichithra, சரி நான் வெசல் வாஷ் பண்ணுறேன், அப்போ நீங்கள் தான் குக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரவீனா, ஓகே நாங்கள் குக் பண்ணுறோம், நீங்கள் வந்து கட்டிங்கும் ஹெல்ப் பண்ணுங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவே Vichithra கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க. அந்த கடுப்புலேயே வந்து இந்த ஒரு வெசலுக்கு தான் என்ன வந்து கூப்பிட்டையா, அந்த ஒரு வெசலை நீ ஏன் வாஷ் பண்ணிட்டு வேலையை பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரவீனா, மேம் நீங்கள் தானே வெசல் வாஷிங் பண்ணணும், ஸோ அதனால தான் கூப்பிட்டேன், அது இல்லாமல் இது ஒரு பாத்திரம் மட்டும் இல்லை, எல்லாமே அப்படியே இருக்குதுன்னு தான் நான் கூப்பிட்டேன் இப்போ அப்படின்னு சொல்லி ரவீனா சொல்கிறாங்க. Vichithra அகைன் இந்த ஒரு வெசலுக்காக என்னை இங்கேருந்து வந்து அங்கே நின்று கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு தினேஷ் சூப்பராக ஒரு கவுண்டர் கொடுத்தாருங்க. அங்கேருந்து அங்கே தானே மேம் வந்து கூப்பிட முடியும், இங்கேருந்து கூப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே Vichithra செம டென்ஷன் ஆகிட்டு, சார் நீங்கள் இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகாதீங்க, கம்முன்னு இருங்கன்னு சொல்லிடுறாங்க. அவரும் டீசெண்டாக அமைதியாயிடுறாரு. அதுக்கு ரவீனா, நேற்று டீ போடுறதுக்கு நான் இல்லைன்னு சொல்லிட்டு என்னை வந்து வெளியில வந்து கூப்பிட்டு போயிட்டு டீ போட வச்சிங்கல்ல, அப்போ அதெல்லாம் நான் எங்கே சொல்றதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக தான் இருந்துச்சுங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்கப்போ ரவீனா, மேம் ஒரு கரண்டியும் வாஷ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ அப்படின்னு சொன்ன உடனே விசித்ராவோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் பார்க்கறதுக்கே சகிக்கலைங்க. ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸோட சேர்த்து அவங்க வன்மமும் ஃபுல்லாக கொட்டி தீர்த்துட்டாங்க. ஒரு வெசல், ஒரு ஸ்பூன், ஒரு கரண்டிக்கெலாம் இந்த கூப்பிட்டு இப்படி வேலை வாங்குறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கு நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவையில்லாம வேர்ட்ஸ்லாம் விடுறாங்க Vichithra. அந்த பக்கம் சும்மா நின்று இருந்த தினேஷை தேவையில்லாம வம்புக்கு இழுக்கிறாங்க. அதை டேரெக்டாக இழுத்துருந்தா பரவாயில்ல, பின்னாடி நின்று பேசிட்டு இருக்காங்க. Vichithra என்ன சொல்றாங்கன்னா தினேஷை பத்தி, அவங்களே அமைதியா இருந்தாலும் வந்து விஷம் ஏற்றி விடுறது எப்படிதான் இவங்கெல்லாம் கொடுத்தனும் நடத்துறதோ தெரியல, 3 மாசத்துல ஓட வேண்டியது தான், திரும்பலாம் வந்துடாதீங்க தாயே, எமோஷனல் பாண்டிங்லாம் 7 ஜென்மம் எடுத்தாலும் இவங்களுக்குலாம் வராது, ஹவுஸ்மேட்ஸ்க்கே இந்த நிலமைனா கூட இருக்கவங்களாம் என்ன நிலைமைன்னு தெரியல, இப்படிலாம் அவங்க வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளார தினேஷை ரொம்ப ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டாங்க Vichithra. இவங்க இங்க பேசிட்டு இருந்தது எல்லாமே தினேஷ்க்கு அவ்வளோ கிளியராகவே கேட்கலைங்க. பாதி பாதி தான் கேட்டிருக்கு, மீதி பாதிலாம் கேட்கவே இல்லை அவருக்கு. அண்ட் அவங்க அதோட நிறுத்தலைங்க, மணி ரவீனாவையும் இழுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இவங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியல, இந்த சின்ன விஷயத்துக்கு இப்படி கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணிட்டு எப்படி தான் இவங்களாம் கொடுத்து நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசிட்டு இருந்தாங்க இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாவே. அண்ட் அவங்களே பெருமை பீத்திக்கிறாங்க. என்னன்னா, இதெல்லாம் எனக்கு வந்து சின்ன வேலை, சப்ப மேட்ரு இதெல்லாம் எனக்கு, நான் வீட்டில் இதெல்லாம் இதோட டபுள் மடங்கு செய்வேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு அன்வான்டாக அங்கே பேசிட்டு நின்றுட்டு இருக்காங்க. Vichithra அவங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலங்க. அவங்களோட பிஹேவியர் ஸ்டார்டிங்ல இருந்தே இப்படி தான் இருந்துச்சு. நடுவில் அந்த பிரதீப் இஷ்யூ எடுத்துட்டு வந்து தான் அவங்க கொஞ்சம் பாப்புலர் ஆயிட்டு இன்னி வரைக்கும் அந்த வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அகைன் கண்டென்ட் இல்லாதனால அவங்களோட ஒரிஜினல் ஃபேஸ் ரிவீல் ஆயிடுச்சுங்க. அவ்வளோ வயசாகுது அவங்களுக்கு, ஒருத்தரோட பர்சனல் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்ற ஒரு சின்ன புரிதல் கூட இல்லைங்க அவங்களுக்கு. அதுவும் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காருன்றதெல்லாம் அவருக்கு மட்டும் தான் தெரியும். அந்த கஷ்டத்தை எடுத்துட்டு வந்து இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறது வந்து சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. அதுவும் திரும்பிலாம் வந்துடாத தாயேன்லாம் எதுக்கு அவங்க சொல்லணும்? அண்ட் இந்த மேட்டரை வந்து தினேஷ் கிட்ட ரவீனா சொல்றாங்க, அவங்க இப்படி சொன்னாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தினேஷ் அப்படி சொன்னாங்களா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்ட உடனே எக்ஸாக்டா என்ன சொன்னாங்கன்னு தெரியல, பட் இந்த லைன் சொன்னாங்கன்னு சொன்னேன், அப்படிலாம் என் பர்சனல் விஷயத்தை எடுத்து பேசினாங்கன்னா நான் அங்கேயே கிழிச்சு விட்டுருவான் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தினேஷும் சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா Vichithra பேசுறது தினேஷ்க்கு அவ்வளோ கிளியரா கேட்கலைங்க. பாஸ்ட் 2 வீக்ஸாவே நம்ம Vichithra மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வச்சிருந்தோம். அது கமெண்ட்ஸ் கூட நம்மளை திட்டிலாம் போட்டிருந்தாங்க. பிரதீப் இஷ்யூ எடுத்து பேசினப்பலாம் நமக்கே Vichithra மேல ஒரு லாட்ஸ் ஆஃப் ரெஸ்பெக்ட் உருவாச்சுங்க. பட் அதுவே அவங்க ஸ்ட்ராட்டஜிக்காக தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்ச உடனே அப்போலேருந்து அவங்க மேல ரெஸ்பெக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட் வீக் கம்ப்ளீட்டாகவே போயிடுச்சு. இப்போ நெகட்டிவ்ல போயிட்டு இருக்காங்க அவங்க மேல இருக்க ரெஸ்பெக்ட். அப்புறம் இங்கே நடந்த சினாரியோவை மணி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு Vichithra கிட்ட. என்னன்னா தினேஷ் வந்து அங்கே சம்மந்தமே இல்லை, அவர் பாட்டுக்கு சும்மா தான் நின்று இருந்தாரு அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு Vichithra அவர் இருந்தாலே அங்கே தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. அண்ட் சம்மந்தமே இல்லாம ரவீனா கிட்ட நீ வந்து அங்கிருந்து கத்தி என்கிட்ட சொல்லியிருக்க கூடாது, அது தப்பு தானே தப்பு தானே திருப்பி திருப்பி கேட்கறாங்க. ரவீனா இந்த இஷ்யூ நல்லாவே ஹேண்டில் பண்ணாங்க. மேம் அதுல என்ன தப்பு இருக்கு, வந்து உங்ககிட்ட நான் ஒரு கைண்டா தானே கேட்டேன், நான் உங்ககிட்ட ஆர்டர் பண்ணல, கமாண்ட் பண்ணல, இதெல்லாம் எதுவும் பண்ணலையே, டேரக்டா தானே வந்து சொன்ன உங்ககிட்ட. Vichithra அதுக்கு இல்ல நீ அங்கதான் வந்து கூப்பிட்டு இருக்க கூடாது, அது தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மணியும் ஸ்ட்ரெஸ் பண்ணி நீங்க பேசலாம் தப்பு மேடம், ஒருத்தர் பர்சனலாக எடுத்து பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. சேம் அதே தான் ரவீனாவும் சொன்னாங்க. உடனே உங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு, எங்க தப்பா பேசிட்டோம் போல அப்படின்னு. ரவீனா கிட்ட I am சாரிடா, என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டா மாத்துறாங்க. இவங்க பேசுறதெல்லாம் பேசிட்டு ஒருத்தரோட பர்சனல் மேட்டர்ஸ்லாம் எடுத்து கேவலமா பேசிட்டு கடைசியா சாரி சொல்லிட்டா இதோட கண்டினியூஷனா இன்னொரு சீன் அங்க போயிட்டு இருக்குங்க கிச்சன்ல. இந்த சீன்ல விஷ்ணு உள்ளார இறங்குறாரு Vichithra கூட. என்னன்னா ஒரு உருளைக்கிழங்க இவ்வளோ நேரம் வெட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு Vichithra அங்க இருக்க ஆளுங்களை பார்த்து கேட்கறாங்க. அங்க விஷ்ணு இருந்தாரு. அதுக்கு விஷ்ணு மேம் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு. அதுக்கு Vichithra இதுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையா அப்படின்னு ஒன்று. விஷ்ணு மேம் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமே கட் பண்றேன் அப்படின்றாரு. அதுக்கு Vichithra என்ன சொல்றாங்க, 2 வயசு குழந்தைகிட்ட கொடுத்தா கூட உருளைக்கிழங்கு உரிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விஷ்ணு மேம் 2 வயசு குழந்தைக்கு சாப்பிடவே தெரியாது, இதுல எப்படி உரிக்க போகுது அப்படின்னு சொல்லி வேற லெவல் கவுண்டர் கொடுத்து கலாய்ச்சி விட்டாரு. மணி அண்ட் விஷ்ணு நல்லா சிரிக்க ஆரம்பிச்சோடனே விசித்ராக்கு இன்னும் கோவம் ஆயிடுச்சுங்க. அவங்களுக்கு தினேஷை பத்தி யாராச்சும் தப்பா பேசிட்டே இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை தேடி போறாங்க. யார்கிட்ட போயிருப்பாங்க, மாயான் பூர்ணிமா கிட்ட போயிட்டு தேவையில்லாம ஒரு கான்வர்சேஷன் ஓப்பன் பண்றாங்க. என்னன்னா அந்த கம்பளி பூச்சி மீச வச்ச பிரின்சிபல் கமல் சார்ட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு மாயா அவர் நெக்ஸ்ட் வீக் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒன்று பண்ணாங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்துச்சுங்க அதுவுமே. அதுக்கப்புறம் பூர்ணிமா மாயா Vichithra கான்வர்சேஷன்லாம் எனக்கு பார்க்கவே பிடிக்கலைங்க, மியூட் போட்டேன், சாரி மக்களே. Next ticket to final task ஒன்று வைக்கிறாங்க. கடைசியாக ஒரு நல்ல டாஸ்க் வச்சாங்க. இப்போதான் ஃபிசிக்கலாக அவங்கள டெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃபார் the first time. ஆக்சுவலாக ப்ரீவியஸ் சீசன்ஸ்லாமே எல்லா டாஸ்க்குமே ஓரளவுக்கு இந்த மாதிரி தான் இருக்குங்க, ரொம்ப டஃப்பாக. பட் இந்த சீசன் தான் விசித்ராவை கன்சிடர் பண்ணி ரொம்ப ரொம்ப டப்பா கேமாக கொடுத்துட்டாங்க. பட் இந்த கேம் பரவாயில்லைங்க. டாஸ்க் என்னன்னா ஒரு போர்டை கொடுத்துருவாங்க, 4 4 பேராக டிவைட் ஆகிட்டு 2 டீமாக அதை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கணுங்க. அவங்க கை நவுத்தக்கூடாது, கை மாற்றக்கூடாது, ஒரே கையில் தான் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கணும். கடைசியாக யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அந்த மாதிரி எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே ரொம்ப நேரமாக பிடிச்சிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமமாக 5 hours 30 minutes பிடிச்சி கடைசியில் ரவீனா ஜெயிக்கிறாங்க. So Raveena first place, second place Mani, third விஷ்ணுங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே உயிரை கொடுத்து ஆடினாங்க இந்த ஒரு டாஸ்க்கை மட்டும். அவங்க உயிரை கொடுத்து ஆடினாங்க. பட் அதுக்கு நடுவில் மாயான் பூர்ணிமா பண்ணுற வேலைலாம் பார்க்கறதுக்கே ரொம்ப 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 கிரிஞ்சாக இருந்துச்சுங்க. ஓவராலாகவே இன்னைக்கு விசித்ராவோட ட்ரூ கலர்ஸ் கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுங்க. எங்கேயோ டாப்ல இருந்த Vichithra இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப டவுனுக்கு போயிட்டாங்க. இன்னும் மைனஸ்ல கூட போக சான்ஸ் இருக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக இருந்தாங்கன்னா. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.